தமிழ் திரைப்பட உலகம் இன்று துயரத்தில் மூழ்கியுள்ளது. பிரபல நடிகர் அபிநய் காலமானார் என்ற செய்தி ரசிகர்களையும் திரையுலகத்தையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. துள்ளுவதோ இளமை திரைப்படம் மூலம் பிரபலமான அபிநய் கடந்த சில ஆண்டுகளாக கல்லீரல் நோயால் அவதிப்பட்டு வந்தார். 44 வயதான அவரின் மறைவு தமிழ் திரையுலகிற்கு பெரிய இழப்பாக கருதப்படுகிறது. அபிநய் கடந்த மாதங்களாக சிகிச்சையில் இருந்ததாக தெரிகிறது. அவரின் உடல்நிலை மோசமாகிய போதும் அவர் நம்பிக்கையை இழக்கவில்லை. வாழ்க்கையின் கடைசி நாட்களிலும் அவர் உற்சாகத்துடனும் தைரியத்துடனும் பேசிக் கொண்டிருந்தார். ஆனால் அவரது குரலில் ஒரு வலியும் ஒரு உண்மையும் இருந்தது. நான் இன்னும் எவ்வளவு நாள் இருப்பேன் என்று தெரியவில்லை என்று அவர் சொன்ன அந்த வார்த்தைகள் இப்போது ரசிகர்களின் இதயத்தை நொறுக்குகின்றன. அவரது உடல் நிலை மோசமடைந்தபோது அபிநய் மருத்துவ செலவுகளை சமாளிக்க முடியாமல் நிதி உதவியை நாடியிருந்தார். பல நண்பர்களும் ரசிகர்களும் அவருக்கு உதவினர். அதில் குறிப்பிடத்தக்கது நகைச்சுவை நடிகர் கே.பி. பாலா. பாலா அவரை நேரில் சந்தித்து 1 லட்சம் ரூபாய் அளித்து உதவினார். அந்த சந்திப்பின் போது எடுத்த வீடியோ ஒன்று பின்னர் சமூக வலைத்தளங்களில் வைரலானது. அதில் அபிநய் மிகவும் அமைதியாக இருந்தாலும் அவரின் கண்களில் ஆழ்ந்த சோர்வு தெரிந்தது. டாக்டர்கள் சொன்னது போல் எனக்கு இன்னும் ஒரு வருடம் அல்லது 1.5 வருடம் தான் இருக்கலாம் என்று அவர் மெதுவாக கூறியபோது அனைவரும் கண்கலங்கினர். அந்த வீடியோ சமூக ஊடகங்களில் பரவியதும் பலரும் உதவிக்கரம் நீட்டினர். துள்ளுவதோ இளமை படத்தில் அபிநயுடன் இணைந்து நடித்த நடிகர் தனுஷ் கூட அவருக்கு 5 லட்சம் ரூபாய் அளித்து உதவியதாக செய்திகள் வந்தன. இது அந்த காலத்தில் அனைவரின் மனதையும் தொட்டது. அபிநயின் மரண செய்தி வெளியாகியவுடன் திரையுலகினரும் ரசிகர்களும் துயரத்தில் மூழ்கினர். நடிகர் கயல் தேவராஜ் சமூக வலைத்தளத்தில் அவரின் பழைய புகைப்படங்களுடன் மனமார்ந்த அனுதாபங்களை தெரிவித்தார். நவம்பர் 10ஆம் தேதி திறமையான நடிகர் அபிநய் நம்மை விட்டு நீங்கிவிட்டார். துள்ளுவதோ இளமை படத்தின் அந்த இளம் முகம் இன்றில்லை என்று அவர் எழுதியுள்ளார். அபிநயின் திரை வாழ்க்கை துள்ளுவதோ இளமை படத்திலிருந்து தொடங்கியது. 2002 வெளியான அந்த படம் தமிழ் இளைஞர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. கஸ்தூரி ராஜா இயக்கிய இந்த படத்தில் தனுஷ், ஷெரின், அபிநய் உள்ளிட்டோர் நடித்திருந்தனர். அந்த வெற்றி அபிநய்க்கு பல புதிய வாய்ப்புகளை திறந்தது. அவர் பின்னர் ஜங்ஷன், சிங்கார சென்னை, பொன்மேகலை போன்ற படங்களில் நாயகனாக நடித்தார். இவை அவரின் திறமையை வெளிப்படுத்திய திரைப்படங்களாக இருந்தன. சில ஆண்டுகளுக்கு பிறகு அபிநய் கதாபாத்திர நடிகராகவும் சிறப்பாக திகழ்ந்தார். சொல்ல சொல்ல இனிக்கும், பாலைவன சோலை போன்ற படங்களில் அவர் செய்த கதாபாத்திரங்கள் ரசிகர்களால் பாராட்டப்பட்டன.
அவரின் நடிப்பு இயல்பானது, நுணுக்கமானது என்பதில் யாருக்கும் ஐயம் இல்லை. அவர் தனது உணர்ச்சிகளை மிக எளிதாக வெளிப்படுத்தும் திறமையுடையவர். திரை நடிப்புடன் மட்டுமின்றி அபிநய் குரல் நடிப்பிலும் தன்னை முயற்சி செய்தார். துப்பாக்கி மற்றும் அஞ்சான் போன்ற படங்களில் பாலிவுட் நடிகர் வித்யுத் ஜாம்வாலுக்காக குரல் கொடுத்தார். இது அவரது பல்முக திறமையை வெளிப்படுத்தியது. அவரின் வாழ்க்கை எளிதானதாக இல்லை. பல ஏற்ற தாழ்வுகளையும் அவர் எதிர்கொண்டார். ஆனாலும் எப்போதும் சிரித்த முகத்துடன் ரசிகர்களை சந்தித்தார். வாழ்க்கை எவ்வளவு குறைவானதாயிருந்தாலும் அதை அர்த்தமுள்ளதாக மாற்ற வேண்டும் என்ற அவரது எண்ணம் இப்போது அவரை நினைக்கும் ஒவ்வொருவரின் மனதிலும் ஒலிக்கிறது. அவரது மரணம் நம் அனைவருக்கும் ஒரு நினைவூட்டலாகும். உடல்நலனை அலட்சியம் செய்யக்கூடாது. கலைஞராக வாழ்ந்தவர், தனது கடைசி வரை போராடியவர். இன்று அவரது உடல் நம்முடன் இல்லை என்றாலும் அவரது படைப்புகள், குரல் மற்றும் மன உறுதி என்றும் நம் மனதில் நிலைத்திருக்கும். தமிழ் சினிமா இன்று ஒரு திறமையான நடிகரை இழந்துள்ளது. ஆனால் அபிநயின் நினைவு, அவரது பணிவு, அவரது சிரிப்பு அவை எப்போதும் நம்மை நினைவூட்டும். அவருக்கு அமைதி கிட்டட்டும். அவர் நமக்கு கற்றுக் கொடுத்த தைரியம், எளிமை, மன உறுதி என்றும் நிலைத்திருக்கட்டும். மணிப்புரா அபிநய் என்றும் நினைவில், என்றும் நம்முடன்.